ஆதி விநாயகர் கோவில், காலனம்பட்டி, ஸ்ரீராமபுரம் பஞ்சாயத்து சந்திப்பு. பழையப்பட்டி தோப்பில் விநாயகர் கோவில், வேடசந்தூர் ரோடு, விநாயகர் தட்டி, ஆர்கொம்பை ரோடு. ஆதி விநாயகர் கோவில் புதிதாக கட்டப்பட்டது. கும்பாபிஷேகம் முடிந்த மறுநாள் எடுத்த வீடியோ. ஆர்கொம்பை ரோடு. அங்காள பரமேஸ்வரி கண்திறப்பு மண்டபம். ஆடலும் பாடலும் நடந்த இடம் சாமிவேல் அண்ணன் அவர்கள் இடம். ஆதி விநாயகர் கோவில் சீரியல் செட்டில் ஜொலிக்கின்றன. என்ன அற்புதம்! ஆஹா, ஓம் சக்தி my set. Sriramapuram சந்திப்பில் விநாயகர் தட்டி கோவில் கும்பாபிஷேகம் முடிந்த மறுநாள் எடுத்த வீடியோ. முன்புறம் யாகசாலை. யாகங்கள் நடந்து சிறப்பாக முடிந்து விட்டன. மறுநாள் காலை பொழுதில் எடுத்த வீடியோ. ஆதி விநாயகர் கோவில் பழமையானது. ஆ பழையபட்டி தோப்பில் அமைந்துள்ளது. ஆற்றுக்கு மேல்புறம் சிறப்பாக சீரும் சிறப்புமாக பெருமாள் கழுகு வந்து சென்றார் என பொதுமக்கள் சொல்லி கொண்டனர், ஐயர்களும் சொல்லி கொண்டனர். ஆற்றுக்கு மேற்புறம் கோவில் முன்புறம் யாகசாலை. ஆற்றுப்பகுதி. நடு ஆற்றில் வேப்பமரம், வேப்ப மரத்தடியில் பட்டியல், ஆலமரம். அங்காள பரமேஸ்வரி கோவில் பின்புறம் சீரியல் செட்டில் ஜொலிக்கின்றன. ஆகா, பச்சை கலரில் இருப்பது பட்டவன் கோவில் ஸ்டோர் ரூம், மக்கள் தங்குமிடம். கும்பாபிஷேகத்திற்கு வந்தவர்கள். அங்காள பரமேஸ்வரி தட்டி கும்பாபிஷேகத்திற்கு வந்தவர்கள் அன்னதானம் சாப்பிடுவதற்காக ஆற்றுக்கு கீழப்புறம்.
அன்னதானம் சாப்பிடும் ஷெட்டு. அங்காள பரமேஸ்வரி தட்டி. கல் தங்கும் இடம். அங்காள பரமேஸ்வரி கோவில் ஆர்ச். அங்காள பரமேஸ்வரி தட்டி. அன்னதானம் சாப்பிட்டு முடிந்த மறுநாள் எடுத்த வீடியோ. ஆதி விநாயகர் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் உணவருந்தி சென்ற இடம். பெரிய செட்டு. கலக்கால தோட்டத்து கவுண்டர் சுப்பிரமணி, மல்லீஸ்வரன் இருவரும் எடுத்துக்கொண்ட வீடியோ. வணக்கம்.